சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் முத்து வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, பூஜாரையில் இன்னொரு பழம் இருக்குது, நீ எதுவும் கொண்டு வச்சியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அப்போ இது எங்கள் அம்மா பண்ண வேலையாக தான் இருக்கும், அவங்களுக்கு பயம் வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மீனா உடனே சொல்கிறாங்க, எனக்கு இப்போ தான் நம்பிக்கை வந்திருக்கு, உங்கள் அண்ணன் தான் தப்பு பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி. மனோஜுக்கு ஒரு டிஸ்டர்பாகவே இருக்குது. அப்போ அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. அம்மா எனக்கு கனவுல கூட அந்த எலுமிச்சை பழம் தாம்மா வருது, வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த பூஜை அறையிலேருந்து பழத்தை எடுத்து வெளியே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. இதுக்கு தான்ப்பா நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி வராங்க. ரோஹிணி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு விஜய் அப்படி பண்ண அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்கும்போது, இல்லை இந்த பழத்தை கொண்டுங்க வச்சிருக்கனால வீட்டில் இருக்க யாருக்கும் எதுவும் ஆயிருமோன்னு நினச்சி பயந்து தான் அப்படி பண்ணேன், வெளியே தூக்கி போடலாம்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தப்பு பண்ணவங்க தானே பயப்படணும், நீ எதுக்கு பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே சுற்றி சுற்றி கேள்வி கேட்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து மழுப்புறாங்க. ரோஹிணி வந்து மனோஜை கூட்டிகிட்டு ரூமுக்கு போகும்போது முத்து வந்து தடுத்துடுறாங்க. எங்கே போகிற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.